அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். இவர் வந்து பேசுகிறார், கேப்டன் நம்முடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுகிறாரு. கேப்டன் அவர்களுடைய துணைவியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பற்றியும் பேசுகிறாரு. அதை ஒரு நிமிஷம் கேளுங்க
மனைவிக்கு பென்ஷன் உண்டு, குடும்ப பென்ஷன். அந்த பென்ஷன்லாம் ஒரு எம்எல்ஏ எதுக்கு எவ்வளோன்னா ஒரு 15,000 ரூபா மாதம். எம்எல்ஏவாக இருந்து இறந்த பிறகு மனைவி. அது யாருக்காக பண்ணோம்னா, ஒரு தடவை எம்எல்ஏவாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க, குடும்பம் கஷ்டப்படும். அப்போ எம்எல்ஏவோட மனைவி எனக்கு ரொம்ப குடும்பம் கஷ்டப்படுறோம், ஒரு 15,000 ரூபா வரும் அப்படின்னு சொல்லி குடும்ப பென்ஷனுக்கு போடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் குடும்ப பென்ஷன் போட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. பார்த்துக்கங்க, கோடி கோடியாக பணம் இருக்குது. சமீபத்தில் இன்ஜினியரிங் காலேஜ் விற்றாங்க, அதுவே நூற்றுக்கணக்கான கோடிக்கு விற்றதாக வந்தது. எலெக்ஷன் வருது, ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் கோடி கோடியாக எது இவங்ககிட்ட ஆளுங்கட்சிகிட்டையும் பெரிய கட்சிகள்கிட்டையும் வாங்குறாங்க. அவங்க மாதம் 15,000 ரூபாய்க்கு பென்ஷனுக்கு போடுறாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, அரசியல்வாதிக்கு இந்த அரசாங்க பணம்னா ஏன் விடணும்? அவங்களுக்கு 15,000 ரூபா ஒரு நாள் பெட்ரோல் செலவே 15,000 ரூபா பத்தாத, அதுக்கு அப்படிப்பட்ட கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறவங்க 15,000 ரூபாய்க்கு அரசு பணத்தை அனுபவிக்க வேண்டும்ங்கிறது வந்து எந்த அரசு
பாருங்கள். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி இந்த நாடே அறியும். அவர் வந்து அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல். அவர் இருக்கும்போது அள்ளி அள்ளி கொடுத்தார். இன்றைக்கு இறந்த பிறகும் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். எல்லோருக்கும் இன்றைக்கி அவருடைய கட்சி அலுவலகத்தில் சாப்பாடு, அவர் நினைவிடத்தில் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க டெய்லின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி வரதராஜன். இவர் வந்து இப்போ வந்து ஒரு அரசியல் விமர்சகராக அவர் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறார். அப்போ நம்ம பல்வேறு கருத்துக்களை போடுறாரு, நம்ம அதை பற்றி ஒன்றும் இல்லை, அதுக்கு நம்ம விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இன்றைக்கு இவர் யாரை தொட்டு பேசியிருக்கிறார் என்று சொன்னால், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், தமிழினத் தலைவர், அள்ளி கொடுத்த வள்ளல், அவரை பற்றி பேசிட்டார். அப்போ அவரை பற்றி பேசும்போது நம்ம வந்து அவருக்கு பதிலடி கொடுக்காமல் இருக்க முடியாது. அப்போ நம்ம என்னன்னு சொல்லி இந்த வீடியோவுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறோம். யார் இந்த வரதராஜன்னா, அவர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு காவல்துறை அதிகாரி. இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர் எம்எல்ஏ எதிர்கட்சி தலைவராக இருந்தனால பென்ஷன் பணம் வந்திருக்கு, அதை வந்து அவங்க வீட்டுக்காரம்மா வாங்கி சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம், இந்த காசை வாங்கி தான் அவங்க சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கு அவங்க ஏகப்பட்ட அன்னதானங்கள்.